அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்திருக்கின்றோம். இஸ்மாயில் கனியே டெஹ்ரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட பின்னர் ஈரான் இஸ்ரேல் மீது எப்போது பதிலடியை கொடுக்கும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் மீதான பதிலடியை கொடுப்பார்களா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தும் விதமாக மிக முக்கியமான தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்கா தன்னுடைய நட்பு நாடுகள் ஊடாக ஈரானுடன் முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதான செய்திகளும், காசா போரில் ஏற்படக்கூடிய திருப்பம் குறித்த தகவல்களும், ஈரானிய பதிலடி குறித்து மிக முக்கியமான ஒரு தகவலை தற்போது வெளிப்படுத்தி இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்ட பின்னர் உடனடியாக பதிலடி கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இதன் காரணமாக மத்திய கிழக்கு முழுவதும் மிகப்பெரிய அளவிலான பதற்றம் நீடித்து வந்தது. குறிப்பாக இன்று 8 நாட்களை கடந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கூட இஸ்ரேல் முழுவதும் உச்சக்கட்ட அலர்ட் செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலியர்களுடைய அரசு நிறுவனங்களும் பொது நிறுவனங்களும் பெரிய அளவில் அங்கு இயங்க நிலை இல்லாத சூழ்நிலையில் காணப்படுகின்றன. இஸ்ரேலினுடைய விமான நிலையங்கள் முழுமையாக ஸ்தம்பித்திருக்கின்றன. பல ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் தங்களுடைய விமானங்களை நிறுத்தியிருக்கின்றார்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இறுதியாக நடைபெற்றிருக்கக்கூடிய இஸ்ரேலின் உடைய அமைச்சரவை, அதாவது போர் தொடர்பான முக்கியமான பாதுகாப்பு கவுன்சிலின் அமைச்சரவை கூட்டம் பங்கருக்குள், அதாவது நிலக்கீழ் பதுங்கு குழியில் நடைபெற்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதை ஈரான் கூறவில்லை, இஸ்ரேலிய ஊடகங்களே, காட்ஸ் ஊடகமே ஈரானின் தாக்குதல் அச்சம் காரணமாக நிலக்கீழ் பதுங்கு குழியில், அதாவது தங்குமிடங்களில் அமைக்கப்பட்ட இடங்களில் இருந்துதான் மிக முக்கியமான கூட்டம் நடைபெற்றதான செய்திகள் கூட நேற்று வெளியாக இருந்தன. இந்த நிலையில் எப்படியும் இஸ்ரேல் மீது ஈரான் ஒரு மிக பெரும் தாக்குதலை நடத்தினால் அதை தடுப்பதற்காக அமெரிக்கா தன்னுடைய போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள், சிறப்பு மரைன் கமாண்டோக்கள் என அனைவரையும் மத்திய கிழக்கில் குவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக இஸ்ரேலை சுற்றி தன்னுடைய போர்க்கப்பல்களையும், இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் ஈரானை தாக்குவதற்காக ஈரானுக்கு அருகாமையில் தன்னுடைய போர்க்கப்பல்களையும் என அமெரிக்கா மிக பெரிய அளவில் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக பல முன்னெடுப்புகளை இந்த பிராந்தியம் முழுவதும் நடத்தியிருக்கின்றார்கள். இவ்வளவு போர்க்கப்பல்களை குவித்த பின்னும், இத்தனை ஃபைட்டர் ஜெட் போர் விமானங்களை குவித்த பின்னும், இத்தனை அமெரிக்க மேற்குலக கூட்டணியினுடைய படைகளை மத்திய கிழக்கு முழுவதும் பலப்படுத்திய பின்னரும் கூட ஈரானின் தாக்குதலை தம்மால் தடுத்துவிட முடியுமா என்பது அமெரிக்காவுக்கே மிகப்பெரிய சந்தேகமாக தான் இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்க ஊடகங்களே நேற்று வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார்கள். ஈரான் ஒரே நேரத்தில் ஈரான் கிஸ்புல்லாக்கள், கவுதிகள் மற்றும் பல்வேறுபட்ட தன்னுடைய ஆதரவு இயக்கங்களை கொண்டு ஒரு மிக பெரும் தாக்குதலை நடத்தினால் இஸ்ரேல் அமெரிக்க கூட்டுப்படையினரால் அவற்றை முழுமையாக தடுக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. இஸ்ரேலினுடைய அயன்டோம்கள் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலுக்கே பாரிய அளவில் தாக்குப்பிடிக்க முடியாத சூழ்நிலையில் இதைவிட ஒரு பெரிய தாக்குதலை ஈரான் நடத்தினால் அயன்டோம்களினால் தாக்குப்பிடித்து இஸ்ரேலால் நிற்க முடியுமா என்ற கேள்விகளை அமெரிக்க ஊடகங்களே தற்போது எழுப்பும் அளவுக்கு நிலைமை சென்றிருந்த சூழலில் தற்பொழுது ஈரானுடன் அமெரிக்கா தன்னுடைய மிக முக்கியமான நட்பு நாடுகளூடாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருப்பதாகவும் இதில் பல்வேறுபட்ட விடயங்களை ஈரானுக்கு அமெரிக்கா தெரிவித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே தன்னுடைய இராணுவத்தை நிறுத்தி, போர்க்கப்பல்களை நிறுத்தி, விமானங்களை எல்லாம் நிறுத்தி ஈரானை அச்சப்பட வைத்து ஈரான் பதிலடி கொடுப்பதை நிறுத்துவதற்கு அமெரிக்கா முயன்ற போதிலும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எல்லாம் மீறி தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என்ற அறிவிப்பை தான் ஈரான் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது ஈரான் இந்த தாக்குதல் திட்டத்திலிருந்து சற்று பின்வாங்கி இருக்கின்றார்களா என்ற கேள்விகள் எழுவதற்கு மிக முக்கியமான காரணம், அமெரிக்கா தன்னுடைய நட்பில் இருக்கக்கூடிய கத்தார், எகிப்து மற்றும் பல்வேறுபட்ட நாடுகளின் ஊடாக, துருக்கி போன்ற நாடுகளின் ஊடாக ஈரானிடம் மிக முக்கியமான ராயதந்திர ரீதியில் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருப்பதாகவும், இதில் காசாவில் உடனடியாக ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கும் ஏற்கனவே ஹமாஸ் கூறியபடி காசாவிலிருந்து இஸ்ரேலிய படையினரை பின்னகர செய்து பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தத்தில் இஸ்ரேலை கச்சாத்திடுவதற்கு தாங்கள் வற்புறுத்த இருப்பதான அறிவிப்பை ஈரானுக்கு அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இது ஒரு சாதாரணமாக கூறப்பட்ட செய்தி அல்ல. ஆகஸ்ட் 15ஆம் தேதி இதற்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான திகதியை கூட நிர்ணயித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலும் தன்னுடைய சமாதான தூதுக்குழுவை கெய்ரோவுக்கும் டோஹாவுக்கும் அனுப்புவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அமெரிக்காவின் உடைய அனுசரணையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்த சூழ்நிலையில் இந்த நிலையில் ஈரான் காசாவில் ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டால் அல்லது காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் விலகி கொண்டால் நாங்கள் தாக்குதலை நடத்த மாட்டோம் என்பதைப் போல தமக்கு தெரிவித்திருப்பதாக அமெரிக்காவை மேற்கோள் காட்டி பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். ஏனெனில் ஈரான் இத்தனை தூரம் இவ்வளவு இடர்களையும் சவால்களையும் சந்திப்பதை இந்த பாலஸ்தீன மக்களுக்காகவும் காசாவில் இடம்பெறக்கூடிய போரை நிறுத்துவதற்காகவும் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து சுதந்திர பாலஸ்தீனத்தை அமைத்துக் கொள்வதற்காகவுமே ஈரான் ஒரு மிகப்பெரிய சவாலை இந்த காசா யுத்தத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலேயே யுத்த நிறுத்தம் ஏற்படும் என்று சொன்னால் ஈரான் தாக்குதலை நடத்தாமலும் இருக்கலாம் என்று ஈரானிய ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது அமெரிக்கா மேற்குலகத்திற்கு நெருக்கமான மிக முக்கிய ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரான் எப்படியும் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்த வேண்டும் என பலரும் கமெண்ட்ஸில் கருத்து பதிவிடக்கூடிய நண்பர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஈரான் பயந்து விட்டார்களா அல்லது ஈரானின் தாக்குதலை நடத்தவில்லை, ஈரான் வெறும் வாய்ப்பேச்சு தான் என்றெல்லாம் பலர் பலவாறு குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் நீங்கள் அறிவார்ந்து சிந்திக்கக்கூடிய மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஈரான் ஏற்கனவே அமெரிக்க மேற்குலகின் பொருளாதார தடைகளால் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்து அவற்றையெல்லாம் தகர்த்து தற்பொழுது முன்னேறி கொண்டு வரக்கூடிய ஒரு நாடு. இத்தனை பொருளாதார தடைகளின் மத்தியிலும் இத்தனை ட்ரோன்கள், ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் என ஒரு மிகப்பெரிய ஆயுத உற்பத்தியை ஒரு சாதனையாக மாற்றியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஈரானின் அணுவாயுத உற்பத்தி மிக நெருக்கமாக கைக்கு எட்டி இருக்கின்றது. ஏற்கனவே இந்த இஸ்மாயில் கனியை கொல்லப்படுவதற்கு முன்பே அறிவிக்கப்பட்டது, இன்னும் சில வாரங்களில் ஈரானின் அணுவாயுத தயாரிப்புகள் நிறைவுக்கு வந்துவிடும், ஈரானின் கைகளில் அணுவாயுதம் கிடைத்துவிடும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருந்தது. அதிலும் குறிப்பாக இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் இஸ்ரேல் அமெரிக்காவுடன் நட்பு பாராட்டி கொண்டு முதுகெலும் பற்றவர்களாக இஸ்லாமிய மக்கள் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டாலும் கூட அவர்களுடன் கையிலாக கொடுத்து கொண்டு அமெரிக்க இஸ்ரேலர்களுடன் உறவாடி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் அமெரிக்காவை நேருக்கு நேராக எதிர்க்கக்கூடிய அல்லது இஸ்ரேலை அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய இயக்கங்களுக்கு நேரடியாக ஆயுதங்களை வழங்கக்கூடிய, ஆதரவை வழங்கக்கூடிய ஒரே நாடாக இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரான் மட்டுமே விளங்குகின்றது என்பதை நாங்கள் அடித்து கூற முடியும். அப்படியான அந்த நாட்டையும் எப்படியாவது ஈரானை இந்த சண்டைக்குள் இழுத்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரான் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கும் ஈரான் அணுகுண்டுகளை தயாரிப்பதற்கு முன்பே, அணுவாயுத தயாரிப்புக்கு முன்பே அணுவாயுத கிடங்குகளையும் அணுவாயுத பரிசோதனை நிலையங்களையும் அணுவாயுதம் சார்ந்த அணு உலைகளையும் தாக்கி அழிக்க வேண்டும் என சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரான் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினால் அதை காரணமாக கொண்டே ஈரானினுடைய அணுவாயுத கனவை சிதைத்து விடலாம் என்பதும் இங்கே மிக முக்கியமாக அனைவரும் கவனிக்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் அனைவரும் அறிந்திருக்கின்றார்கள், ஈரானின் அணுவாயுத உற்பத்தி 99% நிறைவடைந்து விட்டது. இன்னமும் 1% மிகச்சில நாட்களில் நிறைவுக்கு வந்துவிடும் என சொல்லப்படும் நிலையில் ஈரான் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி, ஏனெனில் ஈரானுக்கு OIC கூட்டத்தின் அடிப்படையில் இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகளும் பெரிய அளவில் ஆதரவை கொடுக்க முன்வரவில்லை. துருக்கி கூட வார்த்தைக்கு வார்த்தை இஸ்ரேல் மீது நாங்கள் படையெடுப்போம், துருக்கி இராணுவத்தை அனுப்பப் போகின்றோம் என்றெல்லாம் வாய்ச்சவடால் விட்டு கொண்டிருந்தாலும் கூட எர்டோகன் இந்த இடத்தில் ஈரானுடன் நாங்கள் நிற்போம், ஈரானுக்கு ஆயுதங்களை வழங்குவோம், ஈரான் தாக்கினால் ஆதரிப்போம் என்ற விடயங்களை கூட கூறவில்லை. ஏனைய அரபுலக நாடுகள் சொல்ல தேவையில்லை. அதிலும் குறிப்பாக சவுதி அரேபியா, ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகள் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தினால் எங்களுடைய வான்பரப்புக்கு மேலாக அந்த ஏவுகணைகள் சென்றால் அந்த ஏவுகணைகளை நாங்கள் இடைமறிப்போம் என்று சொல்லும் அளவுக்கு தான் அவர்களுடைய பாலஸ்தீன மக்கள் மீதான பற்றும் இஸ்ரேல் மீதான எதிர்ப்பும் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, மறைமுகமாக அவர்கள் இஸ்ரேலை பாதுகாப்பதில் தான் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை இந்த மத்திய கிழக்கு நாடுகள் கூட ஈரானுக்கு எதிராக நகர்த்தி வருகின்றார்கள். இவை எல்லாவற்றையும் கணித்து பார்த்தால் இந்த நேரத்தில் ஈரான் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தினால் இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்த முடியும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் இதை இஸ்ரேலும் அறிந்திருக்கின்றார்கள், அமெரிக்கர்களும் அறிந்திருக்கின்றார்கள். அதனால் தான் நெதன்யாகு முக்கிய அமைச்சர்கள் இன்று வரை பங்கர்களில் தான் பதுங்கி இருக்கின்றார்கள்.
ஆனால் ஈரான் நடத்தும் தாக்குதலையே காரணமாக காட்டி ஈரானின் அணு ஆயுத கனவையும் ஈரானிற்கு ஒரு மிகப்பெரிய அழிவையும் ஏற்படுத்தக்கூடிய தாக்குதலையும் இவர்கள் நடத்தலாம் என்பதும் இங்கு அறிவார்ந்து சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் மத்திய கிழக்கில் ஈரான் அமெரிக்கர்களின் நலன்களுக்கு எதிராக இருப்பதால் ஈரானை அழிப்பதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலியர்களும் தருணம் பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஈரான் ஒருபுறம் தாக்குதலை நிறுத்தினால் அல்லது தாக்குதலை நிறுத்துவதற்கு காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வருமாறு கூறினால் இதிலும் ஈரானுக்கு தான் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் காசாவில் தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீனர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், பாலஸ்தீனர்களுக்கு 10 மாதங்களை கடந்து நடக்கக்கூடிய துன்பங்கள் முடிவுக்கு வர வேண்டும். அப்படியாக இந்த பேச்சுவார்த்தையை அமெரிக்காவும் சொன்னதைப் போல கத்தார், எகிப்து போன்ற நாடுகளும் அழுத்தம் கொடுத்து இஸ்ரேலை இந்த பேச்சுவார்த்தை ஊடாக ஒரு ஒப்பந்தத்துக்கு வர செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அமைதி கிடைக்கும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. ஆனால் இம்முறையும் ஈரானையும் பாலஸ்தீன மக்களையும் ஏமாற்றும் வேலையை அமெரிக்கா இஸ்ரேல் செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக அது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனெனில் ஈரான் இந்த பேச்சுவார்த்தைக்கான திகதியை ஆகஸ்ட் 15ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள். அப்படியானால் இந்த 15ஆம் திகதிக்கு முன்பாக ஏதாவது தாக்குதல்கள் நடைபெறுமா என்றால் அதுவும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் அதிக வெடிக்கும் திறன் கொண்ட குரூஸ் ஏவுகணைகளை மிகப்பெரிய அளவில் சேமித்து வைத்திருப்பதாகவும் ஈரானின் கடற்படை மிகப்பெரிய வெடி விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய மிக கடுமையான வெடிமருந்துகளையும் ஏவுகணைகளையும் மிகப்பெரிய அளவில் உற்பத்தி செய்திருப்பதாகவும் இது ஒரு போர்க்கப்பல்களை விமானந்தாங்கி கப்பல்களை கூட தகர்க்கும் அளவுக்கு பல ஏவுகணைகள் ஈரானின் ஆயுத களஞ்சியத்தில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு செய்தியை ஈரான் கூறவில்லை. இஸ்ரேலின் உடைய ஊடகங்களும் அமெரிக்காவினுடைய ஊடகங்களும் இன்று மிக முக்கியமான ஒரு செய்தியாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஈரான் ஒருபுறம் தாக்குதலை தள்ளி வைத்தாலும் அல்லது தாக்குதலின் விளைவுகளை கணக்கிட்டு அவர்கள் வியூகத்தை மாற்றுவதற்கு முயற்சித்தாலும் கூட ஆயுதங்களை 100க்கு மேற்பட்ட ஆயுதங்களை ஏறக்குறைய அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான ஆயுதங்களை ஈரான் இன்றைய நாளிலே இராணுவத்தில் சேர்த்திருக்கின்றார்கள். இவற்றில் போர்க்கப்பல்களை மூழ்கடிக்கக்கூடிய ஏவுகணைகள், உளவு ட்ரோன்கள், மின்னணு போர் அமைப்புகள், கடற்படை ரேடார்கள் என்பன மிக முக்கியமான விடயமாக சேர்க்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து லெபனானை தளமாக கொண்ட ஹிஸ்புல்லா ஸ்டோலின் அயன்டோம் அமைப்புகளை குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்தியிருப்பதாகவும், குறிப்பாக இஸ்ரேலை பாதுகாக்கக்கூடிய அயன்டோம் பேட்டரிகளையும் ஏவுதளங்களையும் இலக்கு வைத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி அயன்டோம்களை கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்க செய்தால் இஸ்ரேலுக்குள் அதன் பின்னர் ஒரு தாக்குதலை நடத்துவது மிக சுலபமான ஒன்றாக மாறிவிடும். ஏனெனில் இஸ்ரேலுக்குள் வரக்கூடிய ஏவுகணைகளையும் ராக்கெட்டுகளையும் ட்ரோன்களையும் இடைமறித்து தடை செய்து கொண்டிருப்பவை அயன்டோம்கள். இந்த அயன்டோம்களை தாக்குதலுக்கு உள்ளாக்கி இருக்கின்றார்கள் ஹிஸ்புல்லா. மிக பெரிய அளவில் இஸ்ரேலினுடைய இரும்பு குவிமாடத்தை பலவீனப்படுத்தும் வகையில் ஹிஸ்புல்லாவின் உடைய இந்த தாக்குதல் நடவடிக்கைகள் இஸ்ரேலுக்கு புதிய அச்சத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல இன்றைய நாளில் ஈரான் உடன் அமெரிக்கா ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அல்லது ஈரானுக்கு காசாவில் சமாதானத்தை ஏற்படுத்துவதாக கூறும் விடயங்களால் ஈரானிய தாக்குதல் தள்ளிப்போகும் சூழ்நிலையில் அல்லது ஈரான் ஆலோசித்து வரும் சூழ்நிலையில் கவுதிகள், கிஸ்புல்லா, ஈராக்கிய இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கம் என்பன மிகப்பெரிய தாக்குதலை இலாட் துறைமுகம் மீது ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ட்ரோன்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு ஒரே நேரத்தில் ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட மிக பெரும் தாக்குதல் அங்கே நடைபெற்றிருக்கின்றது என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து இதுவரை எந்த ஒரு தகவலும் வெளியாகாத நிலையில் ஒருங்கிணைந்த தாக்குதல் இலாட் துறைமுகம் மீது நடத்தப்பட்டதை இஸ்ரேலிய டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகமும் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவில் உடனடியாக போர் நிறுத்தப்பட வேண்டும் என பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அமெரிக்கா, கத்தார், எகிப்து ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் அல்லது கமாசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி குறிப்பாக காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வரக்கூடிய விடயத்தையும் பிரான்ஸ் முழுமையாக ஆதரிப்பதாகவும் இஸ்ரேல் ஒரு தூதுக்குழுவை அனுப்புவதாக உறுதியளித்திருக்கும் சூழ்நிலையில் உடனடியாக பேச்சுவார்த்தை மூலம் அமைதி கொண்டு வரப்பட வேண்டும் என்ற ஒரு செய்தியை தெரிவித்திருக்கின்றார். இதே செய்தியை தான் இன்றைய நாள் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய உயர்மட்ட ராயதந்திரிகளும் தெரிவித்திருக்கின்றார்கள். போர் நிறுத்த உந்துதலுக்கான அழைப்பை நாங்கள் விடுக்கின்றோம். ஈரான் இந்த நேரத்தில் ஒரு தாக்குதலை நடத்துவதனூடாக இஸ்ரேல், ஈரான் மட்டும் பாதிக்கப்பட போவதில்லை, ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் ஏன் ஒட்டுமொத்த உலகமும் கூட மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திக்கும் நிலை இருப்பதால் ஈரான் இந்த நேரத்தில் பொறுமையாக சமாதான பேச்சுவார்த்தைகள் ஊடாக இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சார்பிலும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஒரு மிக முக்கியமான செய்தி இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கெலண்ட் அவர்களிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் எப்போதும் ஈரானை தாக்க வேண்டும், கிஸ்புல்லாவை தாக்க வேண்டும், கவுதிகளை தாக்க வேண்டும், கமாஸை வேறறுப்போம் என வீராவேசம் பேசி வரக்கூடிய கெலன் ஒரு வார காலமாகவே ஈரான் எந்த ஒரு தாக்குதலையும் நடத்தாமல் ஈரானினுடைய தயார் நிலைகள், ஈரானினுடைய காணொளி பதிவுகளை கண்டு அச்சப்பட்டு பங்கர்களுக்குள் பதுங்கி இருக்கும் அளவுக்கு சென்றிருக்கக்கூடிய நிலையில் இப்போது அவர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதிகளை வீட்டுக்கு கொண்டு வருவதற்காக விரைவான ஒப்பந்தத்தை செய்வதற்கு இஸ்ரேலிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் நேரடியாக அமெரிக்காவின் பிரதிநிதி லாய்ட் ஆஸ்டினுடனான பேச்சுவார்த்தையின் போது தெரிவித்திருக்கின்றார். அதேபோல அடுத்த வாரம் டோஹா மற்றும் கெய்ரோவுக்கு போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக பேச்சுவார்த்தை குழு செல்ல இருப்பதான செய்தியை கெலண்டும் தெரிவித்திருக்கின்றார். ஒரு தாக்குதலை நடத்த வேண்டும், ஈரானை தாக்குவோம், கிஸ்புல்லாவை தாக்குவோம் என கூறிய கெலன் உடனடியாக பேச்சுவார்த்தை ஊடாக பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், பணைய கைதிகளினுடைய உறவினர்களின் உரிமைகளுக்கு நாங்கள் மதிப்பளிக்க வேண்டும் என்றெல்லாம் கூறியிருப்பது இந்த கெலண்டா பேச்சுவார்த்தை ஊடாக தீர்க்க வேண்டும் என கூறுகின்றார். இதற்கு பின்னால் என்ன விடயங்கள் இருக்கின்றன? உண்மையில் அவர்கள் இதே சுத்தியுடன் அவ்வாறு தெரிவிக்கின்றார்களா, அல்லது அமெரிக்காவின் அழுத்தம் காரணமாக இவ்வாறு தெரிவிக்கின்றார்களா, அல்லது ஈரானினுடைய தாக்குதல் நடைபெற்றால் அதனுடைய விளைவுகளை கணித்து பார்த்து இஸ்ரேல் அமெரிக்காவினூடாக ஈரானை சமாதானப்படுத்தும் விதத்தில் இவ்வாறு தெரிவிக்கின்றார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அமெரிக்கா இஸ்ரேல் எதை கூறினாலும் அவர்கள் களத்திலே சமாதானத்தை ஏற்படுத்தி பாலஸ்தீனத்திலிருந்தும் காசாவிலிருந்தும் இராணுவத்தினரை பின்னகர்த்தினால் மட்டுமே இந்த பிராந்தியத்தில் ஒரு அமைதி திரும்பும் என்பதுதான் நிதர்சனம். இதை அவர்கள் இதே சுத்தியோடு செய்வார்களா, அல்லது மீண்டும் ஈரானிய தாக்குதல்களை தடுப்பதற்கு ஒரு சதி நடவடிக்கையாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த பேச்சுவார்த்தையையும் காசாவில் அமைதி திரும்பும் என்ற கோரிக்கையையும் முன்வைத்து ஈரானை ஏமாற்ற முயற்சிக்கின்றார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.